ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இன்றைக்கி முப்பதாவது நாள் ஐயனுடைய அருளால் நிறைவேறப்பட்டதுங்க. காலையில் நான் வந்து மூணு மணிக்கெலாம் எழுந்துட்டேன் மக்களே. எழுந்து அதுக்கேற்ற மாதிரி வாசலில் மஞ்சள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளித்து தாங்க நான் வந்து மொழுகி அதுக்கேற்ற மாதிரி கோலங்கள் போட்டிருப்பேன். சாணம் தாங்க அந்த நாளில் கிடைக்கும். இந்த நாளில் சாணங்கள் கிடைக்கிறதில்ல. அதுவும் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் நாம் வந்து டைல்ஸு, மார்பல், அதுக்கப்புறமா வந்து சிமெண்ட்டெல்லாம் போட்டு மொழுகிடுறோம் மக்களே. அதனால் நாம் வந்து சாணத்தை தேடி போக வேண்டியதாக இருந்தாலும் அது தேவைப்படலைன்ற மாதிரி இப்போ இருக்க சுச்சுவேஷன்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா மஞ்சள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளித்து தாங்க அதில் நான் வந்து கையில் போட்டு மொழுகி தாங்க செய்வேன். அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மக்களே, நான் என்ன பண்ணுறேன்றதை. உங்களால் முடிஞ்சதுன்னா சாணம் இருந்தால் தெளிச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தண்ணியை தெளிச்சுக்கோங்க மக்களே. கை போட்டு மொழுகி அதுக்கப்புறம் கோலம் போடுறது ரொம்ப அற்புதங்க. நாம் மஞ்சள் தண்ணியில் வந்து தொடப்பத்தை சேர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலாலலாம் தள்ளக்கூடாது மக்களே. அந்த இடத்துல குனிஞ்சு கையால் மொழுகுங்க. மொழுகி அதுக்கப்புறமா வந்து கோலங்களை போடுங்க மக்களே. அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து ஐயனாண்ட வந்து நம்ம வந்து வழிபாடுகள் செய்யலாம். நான் எப்பயுமே அப்படி தான் செஞ்சுருப்பேன். எனக்கு நேற்று ஒரு அதிசயங்கள் நடந்தது மக்களே. நேற்று நான் சோமவார விரதம் பார்த்திங்கன்னா ரெண்டே வேளை பால் தான் குடிச்சிருப்பேன். வந்து ஐயனை பார்க்கலான்னு சொல்லிட்டு விரத முறையில் கிளம்பிட்டேன் மக்களே. அங்கே வந்து எனக்கு பிரசாதமாக பார்த்திங்கன்னா குங்குமமும் விபூதியும் கொடுக்க பெற்றாங்க. அந்த குங்கும விபூதியை வாங்கிக்கிட்டு நான் வந்து கையை திறந்து பார்க்குறேங்க. கையில் வந்து ஐயனுடைய நெற்றியில் இருக்கிற குங்கும பொட்டு எனக்கு கிடச்சா மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. உடனே நான் அதை வந்து வீடியோவிலும் ஃபோட்டோவிலும் எடுத்து தான் வச்சுருப்பேன். அப்படி ஒரு அற்புதங்க. அந்த பட்டை பார்த்திங்கன்னா சிவபெருமான் மேலே நாம் நெத்தியில் வைக்கிற பட்டை மாதிரியே எனக்கு தெரிஞ்சுது. அப்படி ஒரு அற்புதத்தை அந்த ஐயன் எனக்கு நிகழ்த்தினார். எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. நாம் ஒன்று வேண்டுறோன்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு அற்புதங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதம் தாங்க நேற்று நடந்ததாக நான் நினச்சிக்கிட்டேன். என்னுடைய விரத முறை பார்த்திங்கன்னா சோமவார விரதம் வந்து நேற்று அஞ்சாவது அஞ்சாவது வாரம் நிறைவு பெற்றதுங்க. சோமவாரன்றது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கார்த்திகை மாதத்துலேயே ஒரு சில நாள் முடிஞ்சிடும். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா மார்கழி ஒன்றில் தாங்க முடிஞ்சுது. அதுவும் திங்கக்கிழமைங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படி அப்படிப்பட்ட திங்கக்கிழமையில் மார்கழி மாதம் தொடங்கி நான் வந்து ஐயனை போய் தரிசிச்சுட்டு வந்தது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு ஏதாவது ஒரு அற்புதம் நடந்திருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஞ்சு நாளுன்றது எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் போடுற விளக்கு ஞாபகம் தாங்க எப்பயுமே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் அஞ்சு விளக்கு அஞ்சு தீபங்கள் தான் ஏற்றி நாம் வந்து நமக்கு உகந்த பகவானை வேண்டி நாம் வந்து வழிபாடுகளை மேற்கொள்கிற மக்களே. அப்படிப்பட்ட நாள் நேற்று எனக்கு அமைஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. நான் வந்து கோவிலுக்கு போனப்போ எனக்கு ஒரு அற்புதம் நடந்ததுங்க. அதை நான் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. காலையில் வழிபாடுகள் செய்வாங்க, அப்புறம் மத்தியானம் வழிபாடுகள் செய்வாங்க, அதுக்கப்புறம் மாலையில் செய்வாங்க, அதுக்கப்புறம் நைட் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி அறை பூஜைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு அற்புதம் தாங்க எனக்கு நடந்தது. அது என்னென்ன பூஜைன்றதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மக்களே, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நான் வந்து வள்ளிமலைக்கு சென்றிருந்தேங்க. அப்போ வந்து வள்ளிமலையில் வந்து என்னால் சச்சிதானந்த சுவாமியை பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குறுகிய காலத்தில் அடுத்தடுத்த ஸ்தலம் போகணுன்றதுனால நான் இறங்கி வந்துட்டேன். ஆனால் மனசு ஃபுல்லாகவே அந்த ஐயன் மேலே தான் அடிச்சுக்கிச்சு. சரி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம போயிட்டு வரணுன்ற ஒரு வழிபாடோடு நான் செஞ்சிட்ருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா ஸ்தலங்களுக்கும் போயிட்டேன். திருத்தணியில் எனக்கு நல்ல தரிசனம் கிடச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் போன ஸ்தலங்கள் எல்லாமே குட்டி குட்டி டூரில் போன ஸ்தலங்கள் எல்லாமே எனக்கு தரிசனம் கிடச்சிருச்சு. கடைசியாக வந்தது திருவாலங்காடுங்க. திருவாலங்காட்டில் நாங்கள் வந்து பார்த்த தரிசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜைங்க. ஐயனும் தாயாரும் ஊஞ்சல் சேவையில் பார்த்தோன்னாங்க எனக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்கள் மக்களே. பள்ளியறை சேவைன்றது சாதாரண விஷயம் இல்லை மக்களே. அது எல்லாருக்கும் அந்த கொடுப்பனை கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயன் வந்து தாயாரை பார்க்கறதுக்காக பல்லக்கில் வந்து தாயாரோடு இணைந்து ஊஞ்சல் சேவையில் அமர்த்த பெற்று அதுக்கப்புறமா தாங்க அந்த பூஜையை வந்து செய்வாங்க. மந்தாரம் வீசினாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆர்த்தி எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு திருநூறு கொடுத்தாங்கங்க. அப்படி ஒரு பள்ளியறை பூஜை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தங்க.
ஏன் சொல்கிறேன்னீங்கன்னா, பள்ளியறை பூஜைன்றது சிவபெருமான் தாயாருடைய அனுகிரகம் பெற்று அந்த இடத்துல வந்து பல்லாக்கில் போய் தாயாருடைய இணைஞ்சு ஊஞ்சல் சேவை பண்ணுற இடம் தாங்க அந்த பள்ளியறை பூஜைன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த இடத்துல மந்தாரம்லாம் வீசி ஆர்த்தி காமிச்சு விபூதி பிரசாதம்லாம் கொடுத்து நெய்வேத்தியமாக வந்து பால் கொடுப்பாங்க, இல்லை க கற்கண்டு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட கற்கண்டு பிரசாதத்தை நாங்கள் வாங்கிட்டு வந்தது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தங்க. யாருக்காவது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் மக்களே. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.